தமிழ் முஸ்லிம்களின் வீரச்சுவடுகளில் கடலை கையகப்படுத்திய மரக்காயர்கள் பற்றி பார்க்கலாம். நூஹ் நபிக்கு கப்பற்கட்டும் கலை ஞானத்தை இறைவன் வழங்கினான் என்பது இஸ்லாமிய வரலாறு தரும் நவீனத்துவ செய்தி. கப்பல் கட்டி கடல் மார்க்கமாக அயல்நாட்டுக்கு வாணிப அரசியல் தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கான முன்மாதிரியை உலகிற்கு இஸ்லாமியர் கற்றுத்தந்தனர். அரேபிய நிலப்பரப்பில் உள்நோக்கி செல்ல முடியாதவாறு பாலைவனம் தடுக்கிறது. வெளிநோக்கி செல்லவிடாதவாறு கடல்கள் தடுக்கிறது. இரண்டுமே அச்சம் தருபவையாகும். அநேகமாக கடக்கவே முடியாது என்றிருந்த கடலை தங்கள் துணிச்சலாலும் திறமையாலும் கடந்து உலகின் பல நாடுகளோடு வாணிப தொடர்பு கொண்டது அரேபியர்களின் மரபு வீரமாக உள்ளது என்று பேராசிரியர் ஹிட்டி குறிப்பிட்டுள்ளார். கடலை மனிதனுக்கு வசப்படுத்தி கொடுத்திருப்பதையும் மனிதனுக்கு கடலை எப்படி பயன்படுத்துவது என்பதையும் 40 வசனங்களில் கூறும் திருக்குர்ஆன் அரேபியர்களின் வீரத்திற்கு உரம் சேர்த்தது. புதிய முயற்சிகளுக்கும் தேடல்களுக்கும் வழிவகுத்தது. எவ்வித நவீன வசதியுமற்ற பழங்காலத்தில் ஆயிரக்கணக்கான மைல் தூரம் கடலில் பயணம் செய்து தமிழக கடற்கரைகளில் அரேபியர் கால்பதித்த தடயங்களை சங்க இலக்கியங்களில் காணலாம். யவனர், சோனகர் என்று இவர்களை சங்க இலக்கியங்கள் புகழ்கின்றன. இன்றும் இலங்கையில் கடற்வாணிபத்தில் ஈடுபட்ட முஸ்லிம்களின் பாரம்பரியத்தினர் சோனகர் என்று அழைக்கப்படுகின்றனர். சோனகர் என்றால் தங்க வியாபாரி என்று பொருள். சோனா என்பது அரபு மொழியில் தங்கத்தை குறிக்கும் சொற்களுள் ஒன்று. இச்சொல் உருது, ஹிந்தி போன்ற மொழிகளில் இன்றும் வழக்கத்தில் உள்ளது. சோனகர் தங்கத்தை விற்பனை செய்துவிட்டு தமிழகத்திலிருந்து மிளகு, ஏலம், கிராம்பு போன்ற வாசனை பொருட்களை வாங்கிச் சென்றனர். மிளகை இவர்கள் அதிகம் விரும்பி வாங்கியதால் அது யவனப்பிரியம் என்று பெயர் பெற்றது.
சோனகர் தமிழகத்தில் தங்கத்தை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் அத்தங்கத்தின் தரம் பார்த்து விலை நிர்ணயம் செய்ய இங்குள்ள நகை தொழிலாளர்களான கம்மாவர் ஆசாரிகளை நாடினர். கம்மாவார் ஆசாரியார் மூலமே சோனகர்கள் தங்கள் வியாபாரத்தை தமிழ் மண்ணில் நடத்தியதால் அவர்களோடு நெருங்கிய உறவு வைத்திருந்தனர். அந்த உறவுதான் அப்பச்சி, மக்கா, மக்களே என்று இன்று வரை முஸ்லிம்களும் கம்மாவார் ஆசாரியாரும் ஒருவரை ஒருவர் நேசத்தோடு அழைக்கும் கலாச்சார உறவுக்கு அடிநாதமாக அமைந்தது. மக்கத்து துலுக்கரு மாந்த கம்மாளரு பக்கத்து பள்ளரு அப்ப புல்லாமரு என்று உத்தமபாளையம் பகுதியில் ஒரு வழக்கு உண்டு. எனவே இக்கலாச்சார உறவு பல நூற்றாண்டுகளாக தொடரும் அன்பு உறவாகும். கிபி 7ஆம் நூற்றாண்டில் இஸ்லாம் பரிபூர்ணப்படுத்தப்பட்ட பின்னால் கடல் மார்க்கமாக வந்த இவ்வணிகர் மரக்காயர் என்று அழைக்கப்பட்டனர். கிபி 7ஆம் நூற்றாண்டில் இஸ்லாம் பரிபூர்ணப்படுத்தப்பட்ட பின்னால் கடல் மார்க்கமாக வந்த இவ்வணிகர் மரக்காயர் என்று அழைக்கப்பட்டனர். மரக்கலத்தை குறிப்பிடும் மர்க்கப் என்ற சொல்லில் இருந்து இப்பெயர் வந்ததாக தர்ஸ்டன் என்பர் தனது தென்னிந்தியாவில் சாதிகளும் இனங்களும் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். அரபு நாட்டிலிருந்து முதலாவதாக தமிழகத்திற்கு மரக்கலத்தில் வந்தவர்கள் என்பதால் மரக்காயர் என்று பெயர் பெற்றனர் என்றும் கூறுவர். மொராக்கோ நாட்டிலிருந்து வந்தவர்கள் என்பதால் மொரக்காயர் என்று அழைக்கப்பட்டனர் என்றும் பின்னர் அதுவே மரக்காயர் என மருவிற்றென்னும் ஒரு கருத்து உண்டு. ஆயினும் மரக்காயர் மரக்கலாயர் என்னும் தமிழ் சொல்லே மரக்காயர் என மருவி நிலை பெற்றுள்ளது என்று ஆய்வாளர்கள் பலர் உறுதி செய்துள்ளனர். மரக்கலராயர் என்பது கிபி 875இல் ஜெயவீர ராஜகாரு நாயனி என்ற மன்னன் சூட்டிய பெயர் என்றும் கூறுவர். வாணிபத்திற்காக அரபு நாடுகளிலிருந்து வருகை தந்த மரக்காயர் தமிழக கேரள கடற்கரை ஓரங்களில் நிரந்தரமாக வாழ ஆரம்பித்தனர். இஸ்லாமிய சமயம் சார்ந்த வாழ்வியலை இம்மண்ணில் வரவு வைத்தனர். இன்று வரை கடற்கரை சார்ந்த வாழ்விடங்களில் மரக்காயர் முஸ்லிம்களே செல்வாக்கு மிக்கவர்களாக விளங்குகின்றனர்.
மரக்காயர் வணிகர்களாக மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த வீரம் தீரம் மிக்கவர்களாகவும் விளங்கினர். அதனால்தானே உப்பு கடலையே துளியாக்கி உள்ளங்களில் ஏந்தியது போல கற்பனை கெட்டாத காலகட்டத்திலேயே கடல் மீது ஆதிக்கம் செலுத்தியுள்ளனர். பொன்னையும் பொருளையும் குதிரைகளையும் மட்டுமல்லாமல் இலங்கைக்கு சென்று யானைகளையும் விலைக்கு வாங்கி மன்னர் துறைமுகம் வழியாக தமிழகம் கொண்டு வந்து இங்குள்ள அரசர்களுக்கு விற்றுள்ளனர். யானைகளை மரங்களில் ஏற்றி வருவதற்கு எத்தகு வீரதீரம் வேண்டும் என்று சிந்தித்தால் அதுவே சிலிர்ப்பை ஏற்படுத்துகிறது. அடுத்த தொடரிலே மூச்சடக்கிய மாவீரர்கள் என்ற அந்த தொடரை காணலாம்.